ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோவின் வழியாக உங்களை சந்திப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரத்தில் ஒரு முக்கியமான துயர சம்பவம் நடைபெறுகிறதை நாம் வாசிக்கிறோம். அனனியா சப்பீராள் இந்த தம்பதியினர் தேவனுடைய தீர்ப்பின் விளைவாக மரித்து போகிறதை நாம் வாசிக்கிறோம். இந்த வேத பகுதி அநேகருக்கு மிகப்பெரிய கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்புகிறது. ஆனால் முதல்ல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், சபையினுடைய வாழ்வை அவ்வளோ மேன்மையாக எழுதி கொண்டிருந்த லூக்கா இந்த ஒரு பகுதியை மறைத்து சென்றிருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. இதில் லூக்காவினுடைய அந்த ஜென்யூன்னஸ் நமக்கு தெரிகிறது. சபையை குறித்த ஒரு மேம்போக்கான உயர்வான எண்ணத்தை மாத்திரம் ஜனங்கள் மத்தியில் வச்சுட்டு நெகட்டிவாக இருக்கிறத விட்டுட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவர் போகவில்லை. இந்த சபையினுடைய வரலாறை அவர் எழுதும் பொழுது எல்லாவற்றையும் அவர் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு சிலருக்கு இந்த வேத பகுதியை வாசிக்கும் பொழுது இது கொஞ்சம் கொடுமையானதாக கடுமையானதாக தெரிகிறது. சிலர் ஆண்டவர் இப்படி ஒரு சிக்ஷையை கொடுக்க வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி எழுப்புகிறார்கள். வேறு சிலர் இது பேதுருடைய ஒரு சாபம், அது நிமித்தமாக அவங்க இறந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதான வாதத்தை வைக்கிறாங்க. வேறு சிலர் இது உண்மையிலேயே நடந்த சம்பவமாக இருக்காது, பழைய ஏற்பாட்டில் யோசுவாவின் புத்தகத்தில் ஆகான் என்கிற ஒரு மனிதன் செய்த தவறை போலவே புதிய ஏற்பாட்டிலே அதே மாதிரியான ஒரு முன்னுதாரணத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக லூக்கா ஒரு கற்பனையால் தோன்றின ஒரு கதையை எழுதி அதில் ஒரு மாறலை கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி பல விதங்களில் பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். இதுலேயும் இன்னும் குறிப்பாக கிருபையை முன்னிறுத்தி பேசக்கூடிய ஒரு சிலர் அனனியாவும் சப்பீராவும் கிறிஸ்தவர்களே இல்லை என்றும் பேசுகிறார். அப்போ இது போன்ற பல கேள்விகளுக்கு நாம் என்ன மாதிரியான பதிலை சொல்வது? முதல்ல இந்த தம்பதியரை தேவன் நியாயம் தீர்த்தார் என்று சொல்லக்கூடிய விஷயம் புதிய ஏற்பாட்டில் மாத்திரம் நடக்கவில்லை. புதிய ஏற்பாட்டிலேயே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் 12ஆம் அதிகாரத்தில் ஏரோது மரித்து போனதை நாம் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பெட்டியை தொட்ட ஊசா என்கிறவனுக்கு என்னவானது? உடன்படிக்கை பெட்டிக்கு உள்ளே எட்டி பார்த்த புறஜாதி ஜனங்களுக்கு என்னவாச்சு? கோராகு அவன் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் மோசேக்கு விரோதமாக எழும்பி நின்ற பொழுது என்ன நடந்தது? எலிசாவை கேலி செய்தவர்களுக்கு என்னவாச்சு? எலியாவை பயமுறுத்தின சேவகர்களுக்கு என்னவாச்சு? ஆரோனுடைய குமாரர் 2 பேருக்கு என்னவாச்சு? இந்த மாதிரியான சம்பவங்கள் பழைய ஏற்பாட்டிலும் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த வேத பகுதியினுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் கவனத்தில் கொண்டு இதை பார்ப்பது தான் சரியாக இருக்கும். எப்பொழுதுமே வேதத்தை பார்க்கும் பொழுது அதனுடைய சூழல் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். இப்போ அனனியா சப்பீராவினுடைய சம்பவத்திற்கு முன்னால் பர்னபா என்கிறதான இன்னொரு பரிசுத்தவானையும் சொல்லியிருக்கிறது. அவர் தன்னுடைய சொத்தை விற்று கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தது போல அனனியாவும் சப்பீராவும் செய்தார்கள். அனனியா சப்பீராவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, பொதுமக்கள் மத்தியில் இவர்கள் தங்களுடைய சொத்தை விற்று சர்ச்சைக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெயர் கிடைக்கணும். அது ஒரு புறம். இன்னொரு புறம், ஒருவேளை நமக்கு ஃப்யூச்சருக்கு கொஞ்சம் தேவைப்பட்டால் என்ன செய்கிறது, அப்போ அதில் கொஞ்சத்தை நம்ம நமக்காக சேஃப்டி பண்ணிக்கிடுவோம் என்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ளே இருந்துச்சு. இதில் இந்த ஹோல் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா, அவர்கள் யாருமே தங்களுடைய சொத்தை விற்று அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைக்கணும் என்கிற கண்டிஷன் கிடையாது. இது எல்லாமே தன்னிச்சையாக தன்னெழுச்சியாக மக்கள் விரும்பி செய்த ஒரு காரியம். அதனால தான் பேதுரு அனனியாவிடத்தில் கேட்கும் பொழுது, இதை விற்பதற்கு முன்னும் விற்ற பின்னும் இந்த பணம் உன்னுடையதாக இருக்கலையா, நீ ஏன் வஞ்சித்தாய், ஏன் பொய் சொன்னாய்? அதுதான் விஷயம். நீ மனிதனுக்கு விரோதமாய் பொய் சொல்லவில்லை, தேவனுக்கு எதிராக பொய் சொன்னாய் அப்படிங்கிறத அவருங்க சொல்கிறார். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் என்கிற பெயரை உடைய ஒரு நபர் மாய்மாலமாக தனக்கு ஒரு மதிப்பு கிடைக்க வேண்டும், அதே நேரத்தில் தனக்கு வரக்கூடிய மதிப்பு தன்னுடைய வரும் காலத்திற்கான ஒரு சுயநல போக்கையும் சேர்த்து கொண்டு போகிறதா இருக்கும் பொழுது அதை வேதாகமம் கேள்வி கேட்கிறது. அதைத்தான் நாம் இங்கே புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த வேத பகுதி நமக்கு கற்றுத்தருகிற முக்கியமான சில பாடங்கள்னா மூன்று முக்கியமான காரியத்தை சொல்லலாம். ஒன்று, பாவத்தினுடைய அந்த தீவிரத்தன்மை, அதை நம்ம இங்கே பார்க்க முடிகிறது. ரெண்டாவது, நல் மனசாட்சியினுடைய தேவை. அதாவது நல் மனசாட்சி, பவுல் இதை குறித்து எழுதும்போது எழுதுவார், நீ நல் மனசாட்சி உடையவனாயிரு. இந்த நல் மனசாட்சி இல்லாத அநேகர் தங்களுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக, சபை ஒழுங்கிற்கான அவசியம், சர்ச் டிசிப்ளினுக்கான அவசியம். இன்றைக்கி அநேக சபைகளில் சர்ச் டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் இருக்குது. இந்த மூன்றும் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்று நான் நினைக்கிறேன். இப்போ நாம் இந்த சம்பவம் உண்மை சம்பவமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இது உண்மை சம்பவம் தான். இப்போ தேவன் கடுமையாக நடந்து கொண்டாரா, அதை குறித்து நான் தேவனை கேள்வி கேட்க முடியாது என்பதை நாம் இங்கே புரிஞ்சுக்கிடணும்.
பேதுரு கடுமையாக நடந்து கொண்டாரா, சபித்தாரா அப்படின்னு கேட்டால் பேதுரு இங்கே சபித்ததாக சொல்லப்படவில்லை. பேதுரு ஆண்டவருடைய ஒரு பிரதிநிதியாக நின்று செயல்பட்டார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இப்போ கடைசி கேள்வி, அனனியா சப்பீரா விசுவாசியே கிடையாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நம்ம கேள்வியை எழுப்பணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம முதல்ல கேட்கணும். ஏன்னா உண்மையிலேயே அவங்க ஜெனியூனான பிலீவர்ஸா, உண்மையான விசுவாசிகளா அப்படிங்கிற கேள்வியை கேட்கறதுக்கு முன்னால் உண்மையான விசுவாசிகள் இந்த மாதிரி நடந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிடலாம். ஆனால் அதற்காக இவங்க விசுவாசி கூட்டத்தையே சேராதவர்கள் என்பது போல பேசுவது முறையானதாக இருக்காது. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு சிலர் சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, அனனியா பேருள்ள ஒரு மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இங்கே 5:1 சொல்லியிருக்கிறது. மற்ற பகுதிகளிலெல்லாம் சீஷர்களை சொல்லும் பொழுது அனனியா என்னும் பேருள்ள சீஷன் அப்படின்னு 9ஆம் அதிகாரத்தில் வருது. இந்த மாதிரியான வேற்றுமையை காண்பித்து கொடுக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சீப்புரு தீவானும் லேவியனும் அப்போஸ்தலராலே ஆறுதலின் மகன் என்று அர்த்தம் கொள்ளும் பர்னபா என்னும் மறுபெயர் பெற்றவனுமாகிய யோசே என்பவன், இந்த இடத்துல அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை தான் உபயோகப்படுத்துகிறது. ஆனால் எங்கள் அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதுனால நாம் இவர் சபையை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்தோம்னு சொன்னால் அதனுடைய தொடர்ச்சி தான். அதாவது பர்னபா செய்த செயலின் தொடர்ச்சியாகத்தான் அதே கூட்டத்தை சேர்ந்த அனனியா சப்பீராளும் இதை செய்தார்கள் என்கிற முடிவுக்கு தான் நான் வர முடியுமே தவிர இவங்க ரட்சிக்கப்பட்டவர்களே இல்லை என்கிற முடிவுக்கு வருவது சரியாக இருக்காது என்று தான் நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஸ்டெப் போய் இவங்க ரட்சிக்கப்பட்டவங்களே இல்லை, இவங்க விசுவாசியே கிடையாது அப்படிங்கிற முடிவுக்கு வரணும்னு சொன்னால் அப்போ வஞ்சிக்கிறவர்களும் பொய் சொல்லுகிறவர்களும் விசுவாசியே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வர முடியுமானால் இந்த முடிவை நம்ம ஏற்றுக்கிடலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். வேறொரு வீடியோ பதிவோடு உங்களை சந்திக்கும் வரைக்கும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.